உலக போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை ஒட்டி போச்சம்பள்ளியில் போதை விழிப்புணர்வு பேரணி போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர் நாகலட்சுமி துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் உலக போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை ஒட்டி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்து பேருந்து நிலையம் வழியாக அரசு மேல்நிலைப்பள்ளி வரை இப்பேரணி நடைபெற்றது. முன்னதாக போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர் நாகலட்சுமி கொடியசைத்து விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தார். இப்பேரணியில் மாணவர்கள் பதாகைகளை ஏந்தியவாறு முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக சென்று போதைப் பொருளின் தீமைகள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இப்பேரணியில் அரசு பள்ளி மாணவர்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றிருந்தனர். போச்சம்பள்ளி போலீசார் பாதுகாப்பு அளித்தனர்.